வேண்டாம்,
சரி.
ஒரு சட்டிலையும் வர வேண்டாம்.
என்ன சட்டிமா?
ஏமா சில்வர் சட்டிமா?
நாங்க நினைச்சோம் வெண்ணெய் சட்டியோன்னு பார்த்தோம்.
ஏ வெண்ணெய் சட்டி கீழே போட்டா உடஞ்சிரும்.
உடைஞ்சு போகும். இது சில்வர் சட்டியில வரத்தை கொடுத்தீங்கன்னா உடையாம கொண்டு போயிருவோம்.
ஆ
சரி.
சரி.
எனக்கு அதுலயும் வர வேண்டாம்.
ஆ
ஆமா.
நான் எப்படி வர கேட்க போறேன் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
எனக்கு கெள்ளையில சரியா வாரோ ஈஸ்வரரே வேணும் ஐயா, கடைகளாக சரியா வாரோ கரை கேட்டரே வேணும் ஐயா, தோட்ட வீரலானதிலை தோட்ட வீரலானதிலை சிறிய வர கேட்டேன் ஐயா.
வேணுமையா வேணுமையா
தோண்டு வீரலானதிலே தோண்டு வீரலானதிலே சிறிய வரம் கேட்டேனையா.
பகவானே பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே, எனக்கு ஒரு எள்ளை விட சிறிய வரமாக இருக்கணும்னு கேட்டான் வல்லரக்கன்.
சிவபெருமானே, ஒரு கடுகை விட சிறிய வரமாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறான் வல்லரக்கன்.
மனுஷன் பன்னிரண்டு வருஷம் வனத்துல போய் தவம் செய்தானே, உண்ணாமல் உறங்காமல் ஒரு அமுது சாப்பிடாமல்
ஆமா. தன்னை மறந்து, பெற்ற தாயை மறந்து, கட்டிய மனைவியை மறந்து.
அனைத்தையும் மறந்து தவம் செய்து சாமியை நேர்ல கண்டானே.
சரி.
ஒரு மனுஷன் சாமியை நேர்ல கண்டா எப்படி கேட்கணும்?
ஆமா.
கடவுளே எனக்கு சொத்து வேணும்,
சரி.
சரி.
உடலுக்கு முதல்ல சுகம்தான் தேவை,
எனக்கு ஒரு ரெண்டு வீடு வேணும்,
ஆ
நோயற்ற வாழ்வே செல்வம், நோயில்லாத வாழ்க்கை வேண்டும்.
குறைவற்ற செல்வம். சரி.
எனக்கு அஞ்சாறு வீடு வேணும், அஞ்சாறு இப்படி பதினோரு பிள்ளைகள் வேணும்.
ஆமா. சரி, யாரு சமாளிக்க?
ஆ
ஏன் ஒன்னே சமாளிக்க முடியலையம்மா.
இது அஞ்சாறு பிள்ளை எப்படி சமாளிக்கிறீங்களா?
சரி.
எது வேணாலும் சாமி கிட்ட கேட்கலாம்.
ஆமா.
எனக்கு சொத்து வேணும், சுகம் வேணும், பொண்ணு வேணும், பொருள் வேணும், எல்லாம் கேட்கலாம்.
சரி.
ஆ
இப்படியெல்லாம் கேட்கறத விட்டுட்டு
ஆமா.
சரி.
வல்லரக்க தூண்டு வரல்ல வரத்தை கேட்டோம்.
சரி.
எல்லை விட சிறிய வரமாக இருக்கணுமா?
கடுகை விட சிறிய வரமாக இருக்க வேண்டுமா?
அதுவும் என்னுடைய தூண்டு வரலிலே வரத்தை தார்கள் சுவாமின்னா.
சரி.
ஈஸ்வரன் யாருக்கும் எப்பொருளும் இல்லைன்னு சொல்ல மாட்டார்.
ஆமா.
என்ன வரத்தை கொடுக்கத்தானே ஒரு உட்கார்ந்துருக்கார்
ஏன்னா இல்லை என்று சொல்லாதவன் இறைவன் ஒருவனே.
இறைவன் அல்லவா?
சரி.
அடே வல்லரக்கா, உனக்கு வரம் தானே வேணும்?
என்ன ஐயா? ஏ உரந்தாயா வேணும்.
ஏன் உரம் இல்ல, வரம் தானே வேணும்.
சரி.
இதோ இப்படி வரத்தை தர்றேன்னர்.
ஆமா.
பகவான் எப்படி வரம் கொடுக்கிறார் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
அடே தந்தேன் தந்தேன் நடா கேட்ட வரோ,
ஏ கேட்ட வரம், ஏ கேட்ட வரம்,
நீ கேட்ட வரோ, இந்த தரணியை அண்டிடுவாய் குடக்கி கீழே. ஆ
ஏ கொடுத்து கொடுத்து நல்லா கேட்ட
கொடுத்து கொடுத்து நல்லா கேட்ட வரும்.
நீ கேட்ட வரோ
வரம், இந்த குவளையை ஆண்டிடுவாய் குடைக்கு கீழே.
ஏ தந்தேன் தந்தேனடா உனக்கு நான் கேட்ட வரம்,
சரி.
சரி.
இந்த தரணியை ஆண்டிடுவாய் ஒரு குடைக்கு கீழே.
கொடுத்தேன் கொடுத்தேன் நடா நீ கேட்ட வரம், இந்த குவளையத்தையே ஆண்டிடுவாய் ஒரு உடைக்கும் கீழே.
ஆ சரி.
உலகத்தை எல்லாம் நீ ஒரு குடைக்குள் ஆண்டு விடுவாயப்பா என்று சிவபெருமான் அரக்கனுக்கு வரத்தை கொடுத்தார்.
சரி. ஆமா.
தூண்டு வரல்ல வரத்தை வாங்க நீ பேசாம போக வேண்டியதானே.
சரி.
தூண்டு விரலிலே வரத்தை வாங்கிய வல்லரக்கனாகப்பட்டவன் கடவுள் பக்கத்துல நின்று கால கால தேய்ச்சிக்கிட்டு நிக்கான்.
ஆமா. எதற்காகம்மா?
ஒரு மனுஷன் கால கால தேய்ச்சிக்கிட்டு நிக்காமனா ஏதோ ஒரு காரியம் ஆக போகுதுன்னு அர்த்தம், ஏதோ ஒண்ணு கேட்க போறான்னு அர்த்தம், சோதிக்கத்தான் போறான்
சரி, ஏதோ சோதிக்க போறான்னு அர்த்தம்.
ஆ
பெரிய, ஏன்னா சோதிக்கணும்னு பிறந்தவன் சோதிக்க தான் செய்வான்.
அப்படின்னு நம்ம
நம்மள சாதிக்கணும்னு பிறந்தவங்க சாதிச்சுக்கிட்டு.
சாதிக்கத்தான் செய்யும் அப்படின்னு நம்ம நினைப்போம்.
சரி. ஆ
அப்போ பகவான் கேட்டார், வல்லரக்கா என்னப்பா வரத்தை வாங்கி நீ பேசாம போக வேண்டியதானே, என்னப்பா நீ கால கால தேய்ச்சிக்கு நிக்கிறீ, என்னப்பா காரணம்னு.
என்ன ஐயா? சரி, ஏ காலால கோலம் போடுது என்னப்பா காரணம்னு கேக்குறா.
பகவானே பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே, எங்கள் சாட்சாதி பகவானே, ஏ
ஏ சிவபெருமானே,
ஆனே
சங்கரரே சொல்ல கேளோ, ஐயா என்னை தானே எதிர்த்தவர்கள் இரேழு உலகத்திலோ அவன் யாரோரு பேர் இருக்கொண்டானே, நான் தூண்டு வீரல் தன எடுத்து நான் நீட்டுகின்ற திசைகளெல்லாம் அது தூள் தூளாய் போக வேணும்.
எத்தவரே உலகத்தையோ
நான் சமுத்திரத்தை நெட்டும் போது அது பிடித்து எரிய வேணும். ஒரு மலையதில நீட்டும் போது மலை மண்ணாகிய போக வேணும். எங்கள் பகவானே பரம்பொருளை ஆண்டவராகி சிவபெருமாளே, என்ன எதிர்த்தவர்கள் உலகத்துல எவரேனும் இருக்கக்கூடாது சுவாமின்னா.
சிவபெருமானே.
சரி.
ரொம்ப சிறிய வரம்னு தூண்டு வரல வாங்கினான வல்லரக்கேன்,
ஆ
ஆமா.
எப்படி ஒரு வரத்தை வாங்கி வச்சிருக்கான் பாருங்க.
சரி.
என்ன எதிர்த்தவர்கள் உலகத்துல எவரேனும் இருக்கக்கூடாதுன்னா
சரி.
ஆமையா.
நான் தூண்டு வரலை எடுத்து நீட்டுகின்ற திசைகள் எல்லாம் தூள் தூளாய் பறக்கணும்னா
சரி.
நான் சமுத்திரத்தை பார்த்து என்னுடைய தூண்டு வரலை கொண்டு நீட்டினேனே, ஆனால்
ஆ
ஆமா.
சமுத்திரம் தீ பிடிக்கணும்.
ஏமா எந்த சமுத்திரம்?
சமுத்திரம்னா கடல்.
எங்க மாமா பேரு தான் கடல்.
நான் திருச்செந்தூர்
அன்னைக்கு தான் உங்க மாமா கடலை பார்த்தோமே.
பாத்தீங்களா?
ஆ
ஆமா, நான் சொல்றது கடல், திருச்செந்தூர் கடலை சொன்னேம்மா.
சரி.
சரி
மலையை பார்த்து என்னுடைய தூண்டு விரலை கொண்டு நீட்டினேனே, ஆனால் மலையே மண்ணாகி போகணும்னா
ஆமா.
சரி.
மலையே தூள் தூளா பறக்கணும் சுவாமின்னா.
சரி.
ஒருவனுக்கு நல்ல நாளையில தான் நல்ல புத்தி வரும், கெட்டு போற நாளையில எட்டு புத்தி வரும் என்று சொல்வார்கள் பெரியவர்கள்.
ஆமா. எட்டு புத்தியும் எடுப்பான், பதினாறு புத்தியும் எடுப்பான்.
ஆ
அதுபோல சண்டாள பாவி வல்லரக்க எத்தனை புத்தியில நிக்கிறான் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
அவனுக்கு கேடு வரும் நாளையிலேயே கெட்ட மாதிரி தோணுதையா, ஆனை வரும் பின்னாலே மணி ஓசைகள் கோ முன்னாலேயே அந்த பகவானை தான் கொன்றோமானால் அந்த பார்வதியால் நமக்கு தானே, அந்த ஈசனை தான் கொன்றோமானால் அந்த ஈஸ்வரியால் நமக்கு தானே, அந்த நந்தி முகல் ஓடி வந்தே நம்மை தந்தை என்றே தாழ்வணிவா.
ஏ, ஆ, ஏ,
அங்கே முருகனாமல் ஓடி வந்தேன் என்னை அப்பா வந்து சொல்லிடுவா.
ஓடி வந்தே
வள்ளி தெய்வ யானை ஓடி வந்தேன் என்னை மாமா வந்து சொல்லிடுவான் என்று எண்ணாதே எண்ணோவல்லாயே பாவி எண்ணாதே எண்ணோவல்லா அதை எண்ணுகிறா.
ஓடி வந்தே
ஏ ஆ
ஏ எண்ணாத எண்ணமெல்லாம், ஏ எண்ணாத எண்ணமெல்லாம், ஏ
எண்ணாதே எண்ணமெல்லாம்
ஏ சிந்தையிலேயே
எண்ணுகிறார் சிந்தையிலே.
தூண்டு வரலிலே வரத்தை வாங்கி வல்லரக்க நினைக்கிறான்.
என்னம்மா நினைக்கிறான்?
என்னம்மா?
ஈஸ்வர வரத்தை தந்தேன்னு தானே சொன்னார்.
சரி,
சரி,
ஒரு பெட்டியில தந்தாரா?
இல்ல ஒரு சட்டியில தந்தாரா?
இல்ல ஒரு சட்டியில தந்தாரா?
தூண்டு வரல வரத்தை தந்தேன்னு வாயிட்ட சொன்னார்.
சரி, ஆமா.
வாயிட்ட சொல்லிட்டா போதுமா? சத்தியம் பண்ணி தருவாங்க,
சரி,
ஆ
இல்ல பேப்பர்ல எழுதி தருவாங்க.
ஆமா.
எப்ப அவனுக்கு இந்த பொருளை தந்துட்டேன்.
சரி,
அதான் பெரியவங்க அதுக்கு பழமொழியை சொன்னாங்க, ஏட்டு சொரைக்காய் உதகாது.
கறிக்கு உதவாது.
ஆ
எழுதி கொடுத்துட்டாலும் மாறிடுமா?
சரி,
அது எங்கம்மா முடியும்?
சத்தியம் கொடுத்தாலும் மாறுமா?
முடியாது, மாறாது.
வாக்கு கொடுத்தா மாறுமா? கையில கொடுத்தா தான் மாறும்.
சரி,
வாயால சொன்னால் மட்டும் முடியுமா?
முடியாதம்மா, முடியாது.
வாயிட்ட சொல்லிட்டார் சிவபெருமான் கேட்ட வரத்தை தந்தேன்னு.
சரி,
வரத்துக்கு எது இதுல அடையாளம் இல்லையே.
ஆ ஒரு நவச்சித்திரம் இருந்தா கூட ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்கலாம்.
ஒரு மச்சம் இல்லையே.
அடையாளம் இருந்தா தானே இது நம்ம வரமுன்னு நம்ப முடியும்.
சரி,
வெறும் விரலா தானே இருக்கு,
அங்க அடையாளமும் இல்லை, அச்சாரமும் இல்லை.
ஆமா.
ஒண்ணு இல்ல,
ஏ அடைய அடையாளத்தை தான் அழிச்சுட்டோமா நாங்க.
ஆ
ஆதாரமும் இல்ல.
சரி,
சரி, நாங்க அழிச்சு கிழிச்சு போட்டோம்.
அடையா
ஆமா.
ஆ
வெறும் விரலா தானே இருக்கு.
சரி,
சரி,
வாயிட்ட சொன்னேனாரு சிவபெருமான், வரம் எங்க இருக்கு?
ஆ
அதுக்கு எதுவும் அடையாளம் இருந்தா தானே வரமுன்னு நம்ப முடியும்.
ஆமையா.
இது வெறும் விரலா தானே இருக்கு.
சரி, ஆ யோசனை பண்ணனா.
நல்லவன் யோசனை பண்ணனா, நல்லவே யோசனை பண்ணனா, கெட்டவன் யோசனை பண்ணுவானே?
ஆ அவனுக்கு அந்த புத்தியா இருக்காத யோசனை பண்ணதுக்கு.
அத இருக்காது.
ஆ
ஆமா தந்தாச்சி அப்பன்மா அப்படித்தான் அப்படின்னு போறதான்.
சரி
அப்போ இது உண்மையா பொய்யாங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்த்தால் என்ன
ஏ சோதிச்சு பார்த்தால் என்ன?
அப்படின்னு சொல்லி
சரி,
சரி,
நம்ம ஈசனை பார்த்து தூண்டு வரலை கொண்டு நீட்ட வேண்டும்.
ஆமா.
ஈஸ்வரன் இறந்து போயிருவார்.
சரி,
ஏன்னா அப்படி வரத்தை தான் தந்தைன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
கடவுளை கொன்றுவிட்டால் கடவுள் மனைவியாகப்பட்ட பார்வதி நமக்கு தானே.
சரி, நம்மளை பார்த்து மாமான்னு கூப்பிடுவாளே.
முதல்ல நம்மளை பார்த்து முதல்ல மாமாங்க மாட்டா,
ஆ
சரி,
சரி,
மருமக தான் மாமாம்பா.
ஆமா.
ஆனா இது பார்வதியா மனைவி ஆயிட்டான்னா பார்வதி மகன் பிள்ளையார் ஏன் பிள்ளை தானே.
சரி, ஆமா. பேழை வைத்தோன் பெருச்சாளி வாகனன் நமக்கு பிள்ளைதானே.
என்னை பார்த்து அப்பான்னு சொல்லுவான்.
சரி,
யாரு இப்போ முருகனும் பிள்ளையாரும் என்னை பார்த்து அப்பான்னு சொல்லுவாங்க.
ஏ இப்போ அப்பான்னு தானப்பா சொல்லுது.
அப்பான்னு சொன்னா தப்பாலாம் தெரியுது.
தப்பு தானே.
ஏ தப்
மாமான்னு சொன்ன வாய் இப்ப அப்பான்னு சொல்லுது. என்னையா உலகம்?
சரி,
ஏமா அதுக்குதான் நாலு எழுத்து படிக்கணுங்கிறது.
எப்படியா மனசுல கூச்சம் இல்லாம இந்த வார்த்தையை சொல்ல முடியுது, எப்படி இருக்க முடியுதுங்கிறீங்களா?
எங்கேயா முடியும்?
அம்மா நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
என்னய்யா சொல்லுங்கம்மா.
அதாவது வரத்தை கொடுத்தாரு சிவபெருமான்.
சரி.
சரி,
வல்லரக்கு எப்படி நினைச்சானே
எங்கம்மா நினைக்கான்?
சுவாமி, நான் தூண்டு வரலை எடுத்து வல்லரக்க மனசுல என்ன ஞாபகம் வருகுது பாருங்க.
என்னய்யா என்ன ஞாபகமா இருக்கிறது?
அதாவது என் மரு முருகனுடைய மனைவி இருக்கிறாளே வள்ளி தெய்வ யானை,
சரி, ஓ வள்ளி தெய்வ யானையும்
ரெண்டு பேரும் என்னை பார்த்து மாமான்னு சொல்லுவாங்க.
ஆ ரெண்டு பேரும் மாமான்னு சொல்லுவாங்க.
எப்படி சொல்லுவாங்க? நான் என் மருமகளேன்னு சொல்லுவேன்,
சரி, மருமகளேன்னு பக்கத்துல வச்சுக்கிடுவேன்.
வச்சுக்கிடுவேன்.
அங்கோடி வருது இங்கோடி வருதுன்ட்டு.
யாரு இருந்தாலும் பக்கத்துல தான் வைக்க போறேன்.
ஆ
ஏ இப்ப பக்கத்துல தானம்மா இருக்கு.
இப்படி இப்படி நினைக்கிறான் அப்பாவி வல்லரக்கேன்.
ஆமாம்மா.
வரத்தை வாங்க மாட்டோம் வணங்கேன் என்றான். அவன் வாங்கியாதோ நமர்ந்தேன் என்றான். ஈசன் கொடுக்க மாட்டோம் குனிந்தேன் என்றான். வரத்தை கொடுத்த உடல் நிமிர்ந்தேன் என்றான். அவை வரந்த பகவானை தாயே, வரந்த பகவானை தான் எப்பாவி வாடால வாங்க போறாயே. ஆ
ஏ வரம் தந்த பகவானே தான், ஏ வரம் தந்த பகவானே தான், வானாலே வாங்க போறா.
எப்பாவி வாடால வரத்தை வாங்குற வரைக்கும் ஐயா சாமி
சரி, நின்னா நெளிஞ்சா வில்லா வளைஞ்சா.
சரி ஆ
கும்பிட்டு கூத்தாடி வரத்தை வாங்கிட்டான். என்ன மாதிரி
சரி.
சரி.
யாரு வல்லரக்கேன் கடவுள்கிட்ட வரத்தை வாங்கிட்டான்.
ஆமா. சரி.
வரத்தை வாங்கின உடனே நிமிந்துட்டான்.
ஆமா.
இனிமே நம்மளை ஜெயிக்க யார் இருக்கா?
சரி.
ஆ நம்மளை ஜெயிக்காம யாரு
வரத்தை வாங்கின உடனே
ஏ உலகத்துல நம்மளை ஜெயிக்க யாராவது பிறந்து வரணும்.
இருக்கா?
அப்படின்னு நிமிந்து
சரி, பிறந்து வந்தாச்சு.
சரி.
ஆ சரி
அப்படின்னு நினைக்க வல்லரக்கேன்.
ஆமா.
ஈசன் கொடுக்கும் மட்டும் குனிந்து நின்றான். வரத்தை கொடுத்தவுடன் நிமிர்ந்து நின்றான்.
சரி.
டே ஈஸ்வரா, நீ தந்த வரம் பொய் வரமோ இல்லை மெய் வரமோ தெரியவில்லை.
ஏய் ஈஸ்வரா. ஆமா.
சரி,
உன்னிடத்தில் வாங்கிய வரத்தை உன்னிடத்திலே சோதிக்க போகிறேன் பாரு.
சரி.
ஓ, உன்னிடத்தில் வாங்கிய வரத்தை
உன்னிடத்திலே சோதிக்க போறேன் பாரு.
என்று சொல்லி வல்லரக்கேன்.
ஆமாம்மா,
உனது வரம் உனதிடமாய் சோதிப்பன் என்றே, உனது
உனது
உனது வரம்
வரம்
வரம் உன்னிடமாய்
உனது சோதிப்பேன்
உனதிடமாய் ஏ சோதிப்பன் என்று சொல்லி தோண்ட வரல் நீட்ட, சோதிப்பன் என்று ஏ தோண்டே பாமாமணியம் மீண்டதன சென்றார்.
சோதிப்பதென்று சோதிப்பதென்று சொல்லி தோண்ட விரல் நீட்ட தோண்டோ மாமுனியோ நீட்டதென சென்றார்.
அடே ஈஸ்வரா,
ஏய் ஈஸ்வரா.
சரி
நீ தனியா எழுந்திருச்சு ஓடாதே.
சரி.
சரி.
இனி உன்னுடைய